தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை விட வேல்முருகனே மேல் என சிவசங்கரன் கொடுத்த ஒரு அதிரடி பேட்டி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். அவர் என்ன பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிற அத்தனைத்தையும் நான் அப்படியே சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சியை விட்டு அவர் விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போக போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அதை முடிக்கும் போது எனக்கு தோணுச்சு. உங்களது கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத காணொலி முடிவில் முழுவதும் கேட்டுட்டு நீங்கள் பின்னோட்டத்தில் பதிவிடுங்க. நாம் தமிழர் கட்சி தொடங்குனதுலேருந்தே அதில் பயணிக்கிற நிறைய பேரில் மிக முக்கியமான நபர் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். இப்போ வரைக்கும் அவர் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பதவியில் இருக்கார். அண்மை காலமாக கட்சி நடவடிக்கையில் சில விஷயங்களில் அவர் கலந்துக்கவே இல்லை. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்போ இது குறித்து ஒரு தனியார் ஊடகத்தில் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை மீது நீங்கள் அதிருப்தியாக இருப்பதாக சொல்லப்பட்டாலும் கூட கடைசியாக நடந்த மே பதினெட்டு அந்த கோவை கொடிசியா திடலில் நடந்த நிகழ்வுக்கு அவர் வந்து கலந்துக்கிட்டு இருந்தார். அதற்கான காரணம் என்னன்னும் போது, மே பதினெட்டாம் தேதி நடந்த இனப்படுகொலை நாள் பொதுக்கூட்டத்தில் உணர்வு மிக்க ஒரு ஒன்று கூடல் என்கிற அடிப்படையில் பங்கேற்றினே தவிர கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேர்தல் பணி செய்யும் மனநிலையில் நான் கிடையாது. லீக்கான ஆடியோவில் என்னை பற்றி தரக்குறைவாக அண்ணன் சீமான் பேச்சை எளிதாக என்னால் கடந்து செல்ல முடியவில்லை. அவரே நேரடியாக பேசி விளக்கம் அளிக்கும் வரை கட்சி பணிக்கு நான் திரும்புவதாக இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி வந்து, கட்சியில் இருந்து கொண்டே தலைமையை விமர்சித்து கொண்டிருப்பது ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்களான்னு, நாம் தமிழர் கட்சியுடைய உள்கட்டமைப்பு வலிமைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு வலுவிழக்க செய்யும் போது அதை சுட்டி காட்டுவதை கடமையாக பார்க்கிறேன். பதவியை பிரித்து கொடுக்கிறோம் என்கிற அதிகாரத்தை குறைந்த பொறுப்பாளர்களுடைய எண்ணிக்கைக்கு சகட்டு மேனிக்கு அதிகரிப்பது தவறானது. ஆனால் கட்சியுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளும் இன உணர்வுடன் பணியாற்றுகிறார்கள். அவர்கள் மீது எந்த குறையும் சொல்ல முடியாது. அடுத்த கேள்வி வந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி பேரெழுச்சி பெறும் என்ற முனைப்போட தேர்தல் பணிகளை தொடங்கி இருக்கிறார்களே அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கும்போது பதிலாக அவர் சொன்னது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சிக்கு பெரும் வாக்குகள் என்பது விஜயின் கூட்டணி முடிவை பொறுத்தே அமையும். புதிய தலைமுறை வாக்காளர்களை குறிவைத்து தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட்டால் அது நாம் தமிழர் கட்சிக்கான சிக்கல். எனவே இப்பொழுதே அதை கணிக்க முடியவில்லை அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் விவசாய சின்னம் கிடைத்திருப்பதை மகிழ்ச்சியோடு வரவேற்காமல் அதையும் ஏன் சந்தேகிக்கிறீங்கன்னு கேள்வி எழுப்பும்போது, கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சி கோரிய எந்த ஒரு சின்னத்தையும் தராத இந்திய தேர்தல் ஆணையம் இப்போது கட்சி தரப்பில் வரைந்து கொடுக்கும் சின்னத்துக்கு ஒப்புதல் கிடைக்குது அப்படின்னா இதன் பின்னே பாஜக இருப்பது சந்தேகம் எழுப்பப்படுகிறது. அப்படியானாலும் அண்ணன் சீமான் வேணா பாஜகவை பயன்படுத்தி கட்சியை வளர்ப்பாரே தவிர அவரை பாஜகவால் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீங்கள் பேசுகிறது தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய சாயலில் பேசுகிற மாதிரி இருக்குது, அங்கே இணையும் சூழல் உங்களுக்கு இருக்கு போல அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது, அப்படிலாம் கிடையாது. காங்கிரஸ் அங்கம் வகிக்கும் திமுக கூட்டணியில் அவர் இடம்பெற்றிருப்பதால் எனக்கு வருத்தம் இருந்தாலும் அண்ணன் வேல்முருகன் மீது பேரன்பு இருக்குது. அவரது கட்சியினர் மட்டுமன்றி மாற்று கட்சியினருக்கும் ஒரு ஆபத்து என்றால் முன்னிற்பவராக அவர் இருக்கிறார். நேர்மை, எளிமையான ஒரு தலைமை பண்பை கொண்டிருக்கிறார். எம்எல்ஏ பதவியை வைத்து தன்னால் முடிந்த அளவுக்கு மண் இயற்கை வளத்தை காக்கும் அரசியலை அவர் மேற்கொள்கிறார் அப்படின்னு உடனே, நீங்கள் தலைமையேற்றிருக்கும் சீமானும் அப்படித்தானே என்ற கேள்வி வைக்கும்போது, அவர் பாதிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியினருக்கே உதவ மாட்டாரே, பொது பிரச்சனைக்காக சிறை சென்ற எனக்காக ஒரு அறிக்கை கூட வெளியிடவில்லை. ஆனால் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு துணை நிற்கக்கூடியவர் வேல்முருகன். சில விஷயங்களில் அண்ணன் சீமானை விட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன் ஒரு படி மேல் என அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னன்னொன்னே காலம்தான் பதில் சொல்லும் சொல்லிட்டு அந்த நேர்காணலை முடிச்சிருக்காங்க. காலம்தான் பதில் சொல்லுங்கிறது அவர் நாம் தமிழர் கட்சியில் தொடர போகிறாரா இல்லை தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைய போகிறாரா அப்படிங்கிறது தான். அண்ட் இது எல்லாம் வந்து முடிவு கிடையாது. இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, அதையும் நம்ம கூடுதலாக பதிவு செய்யணும். அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பேட்டியை கொடுத்த பிறகும் கூட இதை பகிரும்போதே இந்த விஷயத்தை குறித்து சிவசங்கரன் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது, இது நான் கொடுத்த நேர்காணல் தான் என்றாலும் கூட இதில் என்னுடைய முழுமையான கருத்துக்கள் எதுவும் இடம்பெறவில்லை. நான் தற்போது வரை நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர் தான். சீமான் அண்ணன் அழைக்கும் பட்சத்தில் உடனடியாக கட்சி பணிக்கு வர நான் தயாராக இருக்கிறேன். நன்றி, நாம் தமிழர் அப்படின்னு தான் அவருடைய இணையதள பக்கங்கள்லாம் பகிர்ந்திருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது நிகழ்வு ஒரு சிறிய முரணாக மட்டும்தான் தெரிகிறது. உங்களது கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க. நிச்சயம் அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் இணைந்து பயணிப்பார் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய ஆசையாக இருக்கிறது, பல தமிழ் தேசியவாதிகளுடைய ஆசையாக இருக்கிறது. உங்களது கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவிடுங்க.